உங்க மனசுல ஒரு ஐடியா இருக்கா? ஆனா அது எப்படி நிஜமாக்குறதுன்னு ஒரு சின்ன குழப்பமா? கவலைப்படாதீங்க. வாங்க, அதுக்கான ஒரு சூப்பரான ப்ளூ பிரிண்ட், அதாவது ஒரு தெளிவான வரைபடத்தை இப்ப நாம பார்க்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி வரும் இல்லையா? என்ன செய்யணும்னு நமக்கு நல்லாவே தெரியும், ஆனா ஏனோ தெரியல அது செய்யவே மாட்டோம். இந்த தெரிஞ்சதுக்கும் செய்யறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு பாருங்க. அந்த கேப்பை தான் நாம இன்னைக்கு உடைக்க போறோம். எந்த ஒரு பெரிய விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கும் முதல் படி என்ன தெரியுமா? ஒரு கிளியரான விஷன். அதாவது நாம எங்க போறோம் நமக்கு முதல்ல தெரியணும். அப்போதான் பயணத்தையே பிளான் பண்ண முடியும். அதனால முதல்ல நம்மளோட டெஸ்டினேஷன் என்னன்னு முடிவு பண்ணிடலாம். பாலோ கோயிலோட தி ஆல்கெமிஸ்ட் புக் படிச்சிருக்கீங்களா? அதுல ஒரு அட்டகாசமான ஐடியா இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு பர்சனல் லெஜெண்ட், அதாவது ஒரு தனிப்பட்ட புராண கதை இருக்குன்னு அவர் சொல்றாரு. இது சும்மா ஒரு கோல் மட்டும் இல்ல, இதுதான் நம்ம வாழ்க்கையோட உண்மையான ஏன் அப்படிங்கிற கேள்விக்கான பதில். நம்ம எதுக்காக வாழ்றோங்கிறதுக்கான காரணம்.
சரி, அந்த பிலாசபிய இப்போ ஒரு பிராக்டிக்கலான ஐடியாவோட கனெக்ட் பண்ணி பாப்போமா? ஸ்டீஃபன் கோவி என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு விஷயமும் ரெண்டு தடவை உருவாக்கப்படுதாம். முதல் தடவை நம்ம மனசுல, அதுதான் அந்த விஷன். ரெண்டாவது தடவை தான் நிஜ உலகத்துல. உங்க மனசுல அந்த உருவம் எவ்ளோ தெளிவா இருக்கோ அந்த அளவுக்கு அதை நிஜத்துல கொண்டு வர்றது ஈஸி.
ஓகே, நம்மளோட ஏன் என்னன்னு இப்ப தெளிவாயிடுச்சு. அடுத்தது எப்படிங்கிற கேள்விக்கு வருவோம். அந்த மனசுல இருக்கிற விஷனை நிஜமாக்குறதுக்கு ஒரு சாலிட் பிளான் வேணும் இல்லையா? இந்த பிளான் தான் அந்த விஷனுக்கும் ரியாலிட்டிக்கும் நடுவுல இருக்கிற பாலமா வேலை செய்ய போகுது. பிளானிங்கோட பவர் என்னன்னு பாருங்க. பிரையன் ட்ரேசியோட இந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போதும் அதை புரிஞ்சுக்க. நீங்க பிளான் பண்றதுக்காக செலவு பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் வேலைய செய்யும்போது 10 நிமிஷத்தை சேவ் பண்ணுதாம். கணக்கு போட்டு பாருங்க. இது உங்க நேரத்து மேல நீங்க பண்ற 1000% ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். அப்பப்பா! சரி, எப்படி பிளான் பண்றது? அதுக்கு ஸ்டீவன் கோவியோட இந்த டைம் மேனேஜ்மெண்ட் மேட்ரிக்ஸ் ஒரு சூப்பரான டூல். இது நம்ம வேலைய நாலு வகையா பிரிக்குது. அவசரமானது, முக்கியமானது, ரெண்டுமே இல்லாததுன்னு. இதுல ஜெயிக்கிறதுக்கான ரகசியம் எங்க ஒளிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? இதுல தான் விஷயமே இருக்கு. ஜெயிக்கிறவங்க எப்பவுமே அந்த குவாட்ரண்ட் 1ல, அதாவது பிரச்சனைகள்லே மூழ்கி இருக்க மாட்டாங்க. அவங்க தங்களோட பெரும்பாலான நேரத்தை குவாட்ரண்ட் 2ல தான் செலவு பண்ணுவாங்க. அதாவது முக்கியமான ஆனா அவசரமில்லாத விஷயங்கள்ல. உதாரணத்துக்கு பிளான் பண்றது, புதுசா கத்துக்கிறது, ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்றது. இதுதான் நீண்டகால வெற்றிக்கு அடித்தளம் போடுது.
சரி, விஷன் ரெடி, பிளானும் ரெடி. ஆனா நம்மள பலரோட பிளான்ஸ் பேப்பர்ல இருந்து வெளியவே வராது. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நின்னுடும். அந்த மொத அடியை எடுத்து வைக்கிறத தடுக்கிற அந்த தயக்கத்தை எப்படி உடைக்கிறது?
அதுக்கு ஒரு சிம்பிள் ஆனா பவர்ஃபுல்லான டெக்னிக் இருக்கு. மெல் ராபின்ஸோட 5 செகண்ட் ரூல். ஒரு விஷயத்தை செய்யணும்னு மனசுல தோணுன அடுத்த கணமே 5 செகண்டுக்குள்ள நீங்க உடம்ப அசைச்சு அந்த வேலையை ஆரம்பிச்சிடணும். 5, 4, 3, 2, 1, go. இப்படி பண்றப்போ உங்க மூளை யோசிச்சு சந்தேகப்படுறதுக்கு முன்னாடியே நீங்க ஆக்ஷன்ல இறங்கிடுவீங்க.
இந்த ரூலுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் ரொம்ப சிம்பிள். நம்மளோட உணர்வுகள், அதாவது சோம்பல், பயம், தயக்கம், இதெல்லாம் வெறும் சஜஷன்ஸ் தான், ஆர்டர்ஸ் கிடையாது. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுங்கிறத ஓரமா வச்சுட்டு உங்க இலக்கு நோக்கி நகர ஆரம்பிச்சா போதும். உண்மையான மாற்றம் அங்கதான் தொடங்கும். இந்த ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுப்போங்க. புரட்சிங்கிறது பழுத்ததும் தானா விழுகிற ஆப்பிள் இல்ல. அத நாம தான் புடிச்சு உலுக்கி விழ வைக்கணும். வெற்றிங்கிறது காத்துட்டு இருந்தா கிடைக்காது. நாம தான் அதுக்கான சக்தியை உருவாக்கி அதை நிகழ வைக்கணும்.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் ஒன்னு சேர்ப்போம். நமக்கு ஒரு விஷன் இருக்கு, அதை அடைய ஒரு பிளான் இருக்கு, முதல் அடியை எடுத்து வைக்க ஒரு டெக்னிக்கும் இருக்கு. ஆனா இந்த பயணத்தை தொடர்ந்து போறதுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை தேவைப்படுது.
இங்க தான் ஒரு ஆழமான கனெக்ஷன் உருவாகுது. ஒரு பக்கம் தி ஆல்கமிஸ்ட் புக்கு உங்க இதயத்தை கவனிங்கன்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் அனாட்டமிக் தெரப்பி மாதிரி ஹெல்த் கான்செப்ட்ஸ் உங்க உடம்போட அறிவை நம்புங்கன்னு சொல்லுது. ரெண்டும் சொல்றது ஒண்ணுதான். உங்களுக்குள்ள இருக்கிற சிஸ்டத்தை நம்புங்க. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? ரொம்ப சிம்பிள். உங்க இதயம்தான் உங்க டெஸ்டினேஷன் எதுன்னு சொல்லும். உங்க மனசு அதுக்கு எப்படி போறதுன்னு பிளான் போடும். உங்க உடம்பு அந்த பயணத்துக்கு தேவையான சக்திய கொடுக்கும். இந்த மூணும் ஒன்னா சேரும்போது நம்ம ஆரம்பத்துல பேசின அந்த கேப் காணாம போயிடும். இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்களுக்கான ப்ளூ பிரிண்ட் இப்போ உங்க கையில இருக்கு. இத வச்சு நீங்க முதல்ல என்ன கட்ட போறீங்க?